தோழர்களே, இன்று பசுவினுடைய அறியப்படாத விஷயங்களை பார்ப்போம். பசுவினுடைய இரத்தத்தினுடைய pHினுடைய மதிப்பு 7.35 முதல் 7.45 வரை இருக்கும். ஒரு வளர்ந்த பசுவின் உடலில் சுமார் 40 முதல் 50 லிட்டர் வரை இரத்தம் இருக்கலாம். பசுவில் இரத்தம் பாயாத பகுதி கொம்பு, குளம்புகள், முடி, பல்லின் மேற்பகுதிகளாகும். பசுவின் மார்பு விலா எலும்புகள் பற்றி தகவலை பொறுத்தவரையும் 18 ஜோடி விலா எலும்புகளாக உள்ளது. பசுக்களால் இனிப்பு சுவையை அறிய முடியாது. கால்நடைகளுக்கு இரத்த வகை உள்ளன. பசு மாட்டிற்கு உடலில் சுமார் 400 முதல் 450 எலும்பு தசைகள் உள்ளது. பசு மாட்டில் உடலில் மிக சிறிய எலும்பு நடிச்செவியில் உள்ள குருத்தெலும்பாகும். இதை ஆங்கிலத்தில் ஸ்டெப்ஸ் என்றும் சொல்லுவார்கள். பசு மாட்டில் உடலில் மிக பெரிய எலும்பு பேமர் ஆகும். பின்னங்காலில் உள்ள தொடை எலும்பு ஆகும். பசுவின் மாட்டில் உடலில் உள்ள மொத்த எலும்புகளின் எண்ணிக்கை 207 முதல் 215 எலும்புகள் உள்ளது. ஒரு நாளைக்கு வளர்ந்த பசுமாடு சுரக்கும் உமிழ்நீர் அளவு 100 லிட்டரிலிருந்து 150 லிட்டர் வரையும் ஒரு வளர்ந்த பசு உமிழ்நீரை சுரக்கிறது. மீண்டும் நன்றி. அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம்.